28 நரகங்கள். கருட புராணம் மற்றும் பிற இந்து நூல்களில் நரகத்தில் உள்ள 28 முக்கிய நரகங்கள் விவரிக்கப்பட்டுள்ளன. இவை ஒவ்வொன்றும் பல்வேறு பாவங்களுக்கு ஏற்ப கொடுமையான தண்டனைகளை வழங்குகின்றன. 1. தமிசா. பாவம், பிறர் செல்வத்தையும் மனைவியையும் திருடுதல். தண்டனை, பாவிகள் இருளில் கட்டிப் போடப்பட்டு அவர்களை மயங்கும் வரை அடிக்கப்படுவர். 2. அந்ததமிசா. பாவம், குடும்பத்தை ஏமாற்றுதல். தண்டனை, பாவிகள் நரக இருளில் விட்டு அவர்களை கொடுமையாக அடிப்பார்கள். 3. ராரவா. பாவம், பிறருக்கு வலியை ஏற்படுத்துதல். தண்டனை, கொடூரமான மிருகங்கள் பாவிகளை வேட்டையாடி கிழிக்கின்றன. 4. மகாரவா. பாவம், பிறருக்கு துன்பம் கொடுப்பது. தண்டனை, தீயாய் இருந்து கொண்டிருக்கும் கொடிய விலங்குகள் பாவிகளை படுகொலை செய்கின்றன. 5. கும்பிபாகம். பாவம், மிருகங்களைக் கொல்வது அல்லது சித்திரவதை செய்வது. தண்டனை, பாவிகளை கொதிக்கும் எண்ணெய் தொட்டியில் நெரிக்கின்றனர். 6. காலசூத்ரா. பாவம், பெரியவர்களை அல்லது குருவை அவமதித்தல். தண்டனை, பாவிகளை எரியும் செம்பு தகட்டில் எரிக்கின்றனர். 7. அசிபத்ரவனம். பாவம், சாதுக்களை துன்புறுத்துதல். தண்டனை, வாள் போன்ற கூர்மையான இலைகள் நிறைந்த காடுகளில் பாவிகளை ஓட வைத்து அவர்கள் உடலை துண்டுகளாக நெரிக்கின்றனர். 8. சுகரமுகம். பாவம், நலிந்தவர்களிடம் லஞ்சம் வாங்குதல். தண்டனை, பாவிகள் இரும்பு உருளியால் அரைக்கப்படுவர். 9. அந்த கோபம். பாவம், உதவி செய்தவர்களை மறுப்பது. தண்டனை, பாவிகளை விஷமுள்ள உயிரினங்கள் நிறைந்த கிணற்றில் தள்ளுகின்றனர். 10. வைதரணி. பாவம், கொலை, திருட்டு, பொய் பேச்சு. தண்டனை, பாவிகள் இரத்தம், புறவிருத்தம், மலம் ஆகியவற்றால் நிரம்பிய ஆற்றில் கடந்து செல்லச் செய்கிறார்கள். 11. பூயோதகம். பாவம், புனித நீர்நிலைகளை மாசுபடுத்துதல். தண்டனை, பாவிகள் கொஞ்சம் கூட மூச்சுவிட முடியாத புறவிருத்தம், மலம் ஆகியவற்றால் நிரம்பிய குளத்தில் மூழ்கியிருப்பார்கள். 12. பிராணரோதனம். பாவம், உயிரினங்களை கொல்வது. தண்டனை, பாவிகள் மிகவும் கனமான கற்களால் மிதிக்கப்படுவர். 13. விஷாசனம். பாவம், பொய் குற்றச்சாட்டு. தண்டனை, பாவிகள் கொடூரமான படுகொலைக்காரர்களால் கிழிக்கப்படுவர். 14. லாலாபக்ஷம். பாவம், தன்னடக்கம் இழந்து இயற்கை விரோத செயல்களில் ஈடுபடுதல். தண்டனை, பாவிகள் உருகிய இரும்பு ஊட்டப்படுவர். 15. சாரமேயதனம். பாவம், பலவீனமானவர்களை கொடுமைப்படுத்துதல். தண்டனை, பாவிகள் கொடிய நாய்களால் கிழிக்கப்படுவர். 16. அவிசி. பாவம், பொய் சாட்சியம் கூறுதல். தண்டனை, பாவிகள் உயர்ந்த மலைகளில் இருந்து கீழே வீழ்த்தப்படுவர். 17. ஆயப்பானம். பாவம், மதுபானம் அருந்துதல். தண்டனை, உருகிய எரிமடல் ஊட்டப்படுவர். 18. க்ஷாரகர்தமா. பாவம், அநீதி செய்யுதல். தண்டனை, பாவிகள் அமிலத் தொட்டியில் மூழ்கடிக்கப்படுவர். 19. ரக்ஷோகண. பாவம், கொலைகாரர்கள். தண்டனை, பாவிகள் ரக்ஷசர்களால் ஜீவவீடு இழக்கின்றனர். 20. சூலப்ரோதம்.
பாவம், பொறாமை. தண்டனை, பாவிகள் கூரிய கம்பிகளில் குத்தப்படுவர்.
21 தண்டசூகம். பாவம், வஞ்சனை செய்தல். தண்டனை, பாவிகள் விஷ பாம்புகளால் மொத்தமாக மூடப்படுவர். 22 அவடநிரோதனம். பாவம், சிறைச்சாலையில் உள்ளவர்களை துன்புறுத்துதல். தண்டனை, பாவிகள் மலைக்குகையில் மூடப்பட்டு மூச்சு அடைக்கப்படுவர். 23 பரியவர்தனம். பாவம், கடன்களை திருப்பித் தராமல் மறுத்தல். தண்டனை, எரியும் சக்கரத்தில் சுற்றப்படுவர். 24 சூசிமுகம். பாவம், குடுக்கனாக இருப்பது. தண்டனை, பாவிகள் எரியும் ஊசிகளால் குத்தப்படுவர். 25 லோசங்கு. பாவம், பெண்கள் மற்றும் குழந்தைகளை துன்புறுத்துதல். தண்டனை, பாவிகள் எரியும் இரும்பு கம்பியில் கட்டப்படுவர். 26 நிருச்ச. பாவம், குடும்பத்தை நிராகரித்தல். தண்டனை, பாவிகள் முள்கற்கள் நிறைந்த பாதையில் இழுத்து செல்லப்படுவர். 27 வனிவாலா. பாவம், தவறான போதனைகளை பரப்புதல். தண்டனை, பாவிகள் எரியும் நெருப்பில் எரிக்கப்படுவர். 28 வைதரணை. பாவம், உறவுகளை ஏமாற்றுதல். தண்டனை, பாவிகள் இரத்தம் மற்றும் புறவிருத்தம் நிறைந்த ஆற்றை மீண்டும் மீண்டும் கடக்கச் செய்யப்படுவர்.
நரகத்தில் இருந்து மீண்ட பிறகு ஆத்மா மீண்டும் பிறவிக்கென்று அனுப்பப்படுகிறதா அல்லது முக்தி அடைகிறதா என்பதை கடவுளே தீர்மானிக்கிறார்.